Friends, welcome to Maina cooking channel. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ சிம்பிளி அண்ட் டேஸ்டியான செட்டிநாட்டு சுவையான எண்ணெயே ஆயில் இல்லாத மெதுவடை பார்க்கலாமா? தேவையான பொருட்கள்: ஒரு 100 உளுந்தம், முழு உளுந்து, வெள்ளை உளுந்து 100, 3 ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு நச்சு வச்சுக்கணும். கருவேப்பிலை நல்லா நைஸாக நறுக்கி வச்சுக்கணும் 2 கப்பு. ஒரு வெங்காயம் நைஸ் வச்சுக்கணும். நேரம் ஊறுனா போதும். மிக்சியில் தண்ணி ஊற்றாம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அதில் வந்து அரை ஸ்பூன் முழு சீரகம் போட்டுக்கணும். கால் ஸ்பூனு மிளகை வந்து ஒன்று ரெண்டாக நச்சு அள்ளி போட்டுக்கணும். ஒரு வெங்காயம் நைஸாக அள்ளி எடுத்து போட்டுக்கணும் நறுக்கி. ஒரு 2 கொப்பு கருவேப்பிலை நைஸாக கட் பண்ணி போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு ஸ்பூனை போட்டு நல்லா கலக்கி நல்லா பதம் வந்து அந்த கரண்டியில் ஒட்டணும். அதாவது தண்ணியே இருக்கக்கூடாது. அரைக்கும் போது தண்ணியே ஊற்றக்கூடாது. ஏன்னா தெளிச்சுக்கலாம், பூ மாதிரி தெளித்து மிக்சியிலே அரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம் மாவை. ஆயில் எடுத்துக்கணும் மூழ்கிற அளவுக்கு. அந்த ஆயிலெலாம் குடிக்காது இந்த வடை. கையில் வந்து லேசாக தண்ணி தொட்டு தொட்டுக்கிட்டு அந்த சின்ன உருண்டையெல்லாம் பெரிய நெல்லிக்காய் சைஸு உருண்டை எடுத்து ஒரு நடுவில் சின்ன ஓட்டை போட்டு எண்ணெயில் போட்டு போட்டு எடுத்தோம்னா சுவையான சிம்பிளி டேஸ்டியான செட்டிநாட்டு மெதுவடை ரெடி. இது வந்து அரை மணி நேரம் பருப்பு ஊறினா போதும். இது வந்து மினி வடை, சின்ன சின்ன வடையாக ஒரு 100 உளுந்துக்கு எப்படியும் 15 வடை வரும். நல்லா தேங்காய் சட்னியில் தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.